So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து கொஞ்சம் புறாக்களெல்லாம் பறக்க விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கர்ண புறாலாம் பறக்க விடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம வந்து மாடிக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, அதாவது மழை லேசாக தூரிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிச்சு மழை, நல்லா ஃபுல்லாக மழை பெஞ்சி இங்கே மாடி ஃபுல்லுமே தண்ணி ஆகிட்டு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கேஜும் தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு புறா போடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். அன்றைக்கி தான் க்ளீன் பண்ணோம் சூப்பராட்டு. ஸோ கன்னியாசிரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு கன்னியாசிரி தான் இருக்குது. ஒரு கன்னியாசிரியை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஸோ நாய் அடிச்சிருச்சு. சரி ரைட்டு, இப்போ நம்ம நேராக கேஜுக்குள்ளே போவோம். கேஜுக்குள்ளே போயிட்டு கர்ணபுறாக்கெல்லாம் ஏற்றி விடலாம். ஏன்னா இன்றைக்கி தான் கிளைமேட் நல்லாயிருக்கு, ஏற்றி விட்ற மாதிரியும் இருக்குது. ஸோ கொஞ்சம் மழையும் பேஞ்சிருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம். அப்படியே நேராக போயிட்டு கொஞ்சம் ஒவ்வொரு புறாவாக நம்ம ஏற்றி விட்டு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது என்னடா இது நமக்கு வந்த சோதனை அந்த மாதிரி தான் இருக்குது, ரஜினி முருகன் சொன்ன மாதிரி. ஸோ அப்புறம் இதே மாதிரி தான் வந்தேன், இறைய தூக்கிட்டு செல்லை தூக்கிட்டு வந்தேன். மழை பெஞ்சிச்சு, கீழே போயிட்டேன். இப்பவும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்து சரி திரும்ப புறா ஏற்றலாம்னு பார்த்தா திரும்ப கிடைச்சது. கரெக்டாக கேஜை திறக்க போகிறேன், மழை பெய்யுது. சட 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 சடன்னு தூர விழ ஆரம்பிக்குது. ஸோ லைஸாக நிற்கிற மாதிரி இருக்குது. நின்றுடுச்சு. ஓகே, நம்ம ஏற்றி விட்டுருலாம். ஆ நின்றுட்டு லேசாக வந்து ஊற்றுது, பெரும்பாலும் துளியாக விழுது. ஆனால் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புறா கூடு அங்கே பேங்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் நிற்கி. சரி ரைட்டு, அப்படியே போயிட்டு ஒரு புறா ஏற்றி விட்டுலாம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவை தான் பிடிக்க போகிறோம். ஸோ கர்ணப்புறாவெல்லாம் பிடிச்சி இன்றைக்கி நம்ம வந்து ஏற்றி விட போகிறோம். ஸோ கிளைமேட்டும் நல்லா இருக்குது, புறாவையும் அதே மாதிரி பறக்க விட்டு ரொம்ப நாள் ஆகுது. எல்லா கர்ணப்புறாவையும் பிடிக்க போகிறோம். பிடிச்சி இந்த கேஜே அது எங்க மூடிங்க மேலே உள்ளது எடுத்துட்டு வரலையா? சரி இப்போதைக்கு அந்த இதை வச்சு இது பண்ணு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து நம்ம பிடிச்சிடலாம். வராதுன்னு வைங்க, வராது இதை தூக்கி முடிக்கும்.
வராது. என்ன
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
அவ்வளோ வருங்க அவ்வளோ வெளியே வந்துட்டு வெளியே வந்துட்டுல இந்த கர்ணப்புறா.
புறா வெளியே வந்துட்டு நீங்களும் எந்த புறா தானே?
ஆமா, என்னாச்சா என்னாச்சுன்னு கேட்குறான். இன்னும் எத்தனை கர்ணப்புறா பிடிக்கணும்? அது ஒண்ணா,
அவ்வளவுதானே தானே?
அவ்வளோதானா? ஓ அது இதுவா, காட்டுப்புறாவா?
காட்டு புறா நினைக்கிறோம். ஆமா,
காட்டுப்புறா என்ன பண்ணும்? கொத்து. ஆ சரி போமா. அவளை இப்போ நான் அந்த மூடி எடுத்துட்டு வா, இது எடுத்துட்டு வரோம். கேப்பு போ போ போ. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறா ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து இந்த இருக்குல்ல, இதுதான் நம்மக்கிட்ட உள்ள கர்ண புறாக்கள்.
தூக்கு தர
இது மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மித்ததெல்லாம் வந்து ஃபேன்சி, தவுடாலு, அதுக்கப்புறம் முஸ்கி, அந்த மாதிரி புறாக்கள் தான் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா ஏற்றி விடுவோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஏற்றி விடுங்க ஏற்றி விடுங்கன்னு. ஸோ அவங்களுக்காண்டியே நம்ம இப்போ ஏற்றி விட்டு பார்த்துடலாம். ஒன்று ஒன்றா எடுப்பு தான்.
சொல்லு, எந்த புறா?
எந்த புறா தூக்கணும்?
எந்த புறா தூக்க? எந்த காட்டு, கை காட்டு. வெள்ளை கலரா?
ஸோ இவ்வளோக்காண்டி நம்ம வெள்ளை கலர் புறாவை ஃபஸ்ட் பறக்க விடுவோம். நீ விட்றியா நான் விடுவா?
நீ விடுறியா?
அவ்வளோ விட மாட்டேன், நீயே விட்டுரு.
வெயில் இருக்குது போல.
வெள்ளை கலர் புறா பறக்க விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பறக்குது.
வெயில் இறங்கிரும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இறங்குற மாதிரி தான் பறக்குது.
நாங்க அதுக்கு அடுத்த புறா தூக்கி.
சரி, அடுத்த புறா பறக்கணும்.
ஆ
பாவுமா பறக்க விட்டாதான் அது இதாகும்.
பாவுமா நல்லா இருக்கும்.
ஆமா, அடிக்கும் போயிட்டு அடிக்குமா?
அடிச்சு அடிச்சு ரெண்டு அடி அடி.
அடிச்சிட்டா? Right, okay. So அங்கே வெளில அங்கே பறந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றி விட்டது இந்த பறந்துட்டுருக்கு. அடிக்க போகுது அடிக்க போகுது. அடிக்கலையே. நெக்ஸ்ட்டு அடுத்து காப்பி. இது எனக்கு தெரிஞ்சு உட்காந்துரும் நினைக்கிறேன்.
அந்த அடிக்கு பேசல,
நம்ம அடிக்க தான் பார்க்குது.
அந்த கலர் அடிக்கு ஒயிட்டு பறக்கு.
போயிட்டு பறக்க எந்தா இறங்கிட்டு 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 இது இறங்கிட்டு காப்பி பறந்துட்டுருக்கு. அதை பார்த்து வெள்ளையே இறங்க போகுது.
காப்பி ரெண்டு நிமிஷத்துல இறங்கி ஏத்திடுவோம். வெயில் அடிக்கு நீ பிடிக்க வேணாம்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு புறா மட்டும் இறங்கிருச்சு.
இந்த ரெண்டு பேரும் இறங்கிருச்சு.
அதுவும் இறங்க போகுது. ஆ அவ்வளோதான், வெள்ளையே இறங்க போகுது. ஆஹா, இறங்கிருச்சு, அவ்வளோதான். காப்பியும் இறங்க போகுது,
காப்பி இன்ன வரையும் கவுர கூட இல்லை தெரியுமா?
அவ்வளோதான். மூணு ஏற்றி விட்டதுல மூணுமே இறங்கிட்டு.
என்ன புறா தூக்க?
ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்.
இதுல உள்ள மூணு பறக்கும் தல.
இது மூணு நல்லா பறக்கக்கூடியது. சரி, இது ஏற்றி விட்டு பார்ப்போம்.
உனக்கா? உனக்கு நான் அப்புறமா பிடிச்சு தரேன்.
வெடி வேற போடுறான்னு இடி அடிக்கும்.
எடியா இடியா?
சரி ரைட்டு, ஆ ஏற்றி விடுவோம். இதுதான் நல்லா பறக்குது. எங்கே போச்சு?
அடுத்த புறா நம்ம வேலை வந்துட்டு
ஏன் வெயில் வந்துட்டு. ஏய்
மூஞ்சி கூட கூட விழுந்துட போகுது மூஞ்சில நவுலு.
ஏய் விழுந்துருவ.
அடுத்து இது ஏற்றிடும். ஸோ பாரு பார்க்கறனை ஏற்றி விட்ருக்கோம். இது பாசித் பாயிட்டு இருந்து வாங்கினது. ஸோ அது வந்து நம்மக்கிட்ட உள்ளது. இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, ஃபைன் அலாட்டு ஒரு கரணை இருக்குது. ஸோ அதோட அதோட முடிஞ்சது, அவ்வளோதான். இந்த இருக்குல்ல.
இது கணேஷ் போட்டு உள்ளதா?
ஆ அது நல்லா பறக்கு. ஓகே,
சரியா
அடி மாதிரி அடிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி இறங்கி ஓடுது.
அடிச்சு
ஆ ஓகே, புறாவெல்லாம் ஏற்றி விட்டாச்சு. போமா போமா.
போமா.
பத்தா பத்தணுமா? அது இறங்கிட்டு அவ்வளோதான். நீ போய் பத்து.
அந்த பறக்கு பேரு, பறக்கிற புறாவை பேரு, மேல பேரு, இந்த பேரு சேனம் மேல பேரு. அந்தா மேல பேரு, மேல மேல வானத்தை பேரு.
ஸோ ஃப்ரெண்ட், ஃபைனலாக நம்ம காலையில் வந்து ஒரு அஞ்சு கர்ணப்புறா கிட்டே ஏற்றி விட்டோம். ஸோ அஞ்சு ஆறு கிட்டே ஏற்றி விட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றி விட்டது எல்லாமே வந்துடுச்சு. ஸோ ஒயிட்டு பார்கர்ணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி. ஸோ அதுக்கடுத்து ரெண்டு இருக்கு, ஆறுமே வந்துடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நேராக கேஜி திறந்து உள்ளே மட்டும் ஃபுட்டை போட்டுட்டு போயிடலாம். ஆடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் வீடியோ சந்திக்கலாம். Okay, bye.